மனிதனுடைய பேச்சு எப்படி இருக்கணும் தெரியுமா? நாம் பேசுகிற வார்த்தைகள் எப்படி இருக்கணும் தெரியுமா? நாம் பேசுகிற வார்த்தை நாம் பயன்படுத்துகிற தலையணை போல இருக்கணும். எழுதுமா? நாம் பேசுகிற வார்த்தை நாம் பயன்படுத்துகிற தலையணை போல இருக்கும். தலையணைக்கு எப்படி வச்சிருப்பீங்க? ரொம்ப சாஃப்டா. கடையில போய் எப்படி? கடையில போய் நல்லா, ஆமா நல்லா சொல்லுங்க பிரேம், எப்படி? அப்படித்தானே? நல்லா அமுக்கி வச்சு எப்படி இருக்கணும்? தலையில வச்சாவே வச்சது மாதிரியே தெரியக்கூடாது. ஆமா, தலையில வச்சது மாதிரி என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. ஆனா பேசுகிற வார்த்தை மட்டும் கல்லு. ஒண்ணு வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தை ஒவ்வொருத்தருக்கு தலையும் உடைக்குது. கொஞ்சம் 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 சிந்திங்க. நான் பேசுகிற வார்த்தை நான் பயன்படுத்துகிற, சொல்லுங்க, தலையணை போல இருக்கணும்.